ஹாய் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இந்த அப்பா அம்மாவை வந்துட்டு சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா, அது என்ன ஊருன்னு தெரில. அந்த வீடியோவில் வந்து அந்த ஆட்டோவில் இறக்கி ரோட்டில் இது பண்ணுறாங்க. அப்போ நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கூட்டு வந்து பஸ்ஸில் கூட்டு வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்க நம்ம ஆசைப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து பத்தெல்லாம் கல்யாணம் ஆகும்போது நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்றோம். ஒன்று விற்று கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், இல்லை படிக்க வைக்கிறோம், இல்லை வேலை பிஸ்னஸ், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே அவங்களோட சொத்தை என்ன பண்ணுறாங்க, விற்று விற்று அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நமக்குன்னு எதுவும் அவங்க அவங்களுக்குன்னு எதுவும் வைக்கல. ஏன்னா நம்ம பையன் இருக்கான், நம்ம பையன் பார்த்துக்குவான், நம்ம பொண்ணு பார்த்துக்குவோம், இப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கல்யாணம் பண்ணுறோம், அடுத்த பொண்டாட்டி சொல்லுதோ இல்லை அது என்ன சொல்லுதோ தெரியல, டப்பு நம்ம அவங்கள தூக்கிட்டு போய் எங்கன்னா ரோட்டில் விடுறது மாதிரி விட்டு நம்ம இது மாதிரி பண்ணோம். இது வந்து ரொம்ப தவறானது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டால், அவங்களுடைய சொத்துக்கள் வந்து நான் இறந்த பிறகு தான் என் பையனுக்கு சேரணும், இல்லை என் பொண்ணுக்கு சேரணும். அதுலேயே நீங்கள் வந்து நல்லபடியாக அவங்க பார்த்து இருந்தால் ஓகேங்களா. அப்படி இல்லைன்னா அந்த சொத்து அவங்களுக்கு சேரக்கூடாது. யார் என்ன பார்த்துக்கிறாங்களோ சொத்தை, இப்போ சில பேர் வந்து அவங்க அம்மா அவங்க அம்மா ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, அவங்களுடைய மாமா மச்சான், ஸோ அவங்களாம் யாராவது அந்த பேரன் பேத்திலாம் இருந்து பா அது மாதிரி யாராவது யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சொத்து சேரணுன்ற மாதிரி நீங்கள் ஒரு உயிலை வந்து எழுதி வச்சுட்டீங்கன்னா, உயிரை எழுதி வைக்கிறதோ அல்லது அந்த சொத்தை வந்து உங்கள் பேர்லேயே வைக்கிறதோ, ஸோ இப்படி ஏதாவது நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து நமக்கு ஒரு கவனிப்பு இருக்கும். ஸோ வரக்கூடிய மாமியாரோ இல்லை வரக்கூடிய மா சாரி வரக்கூடிய மருமகளோ அல்லது வந்து உங்களுடைய மருமகன், ஸோ அது மாதிரி யார் வந்து உங்களை வராங்களோ உங்களை கொஞ்சம் கவனிப்பாங்களே, என்ன தான் இருந்தாலும் அவங்க ஒரு பத்து லட்சம் சொத்து இருக்குது, அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது, ஒரு வீடு இருக்குது அப்படின்ற ஒரு இதுலையாவது உங்களுக்கு என்னவோ செய்யணும், ஒரு ம மருத்துவ ரீதியோ ஒரு உணவு அந்த மாதிரி வந்து ஒரு கரெக்டாக பண்ணுவாங்க. ஸோ அதனால் என்னென்னா, பிள்ளைங்க பிள்ளைங்கன்றது நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணுங்கள், புரியுதுங்களா? நம்ம நாட்டில் மட்டும் தான் பண்ணுறோம். வெளிநாட்டிலலாம் வந்து அவங்க பதினெட்டு வயசு வரைக்கும் அவ்வளோதான். அது வரைக்கும் அவன் என்ன படிக்க வைக்கிறான் என்னவோ, அதுக்கு அடுத்தது அவங்க தான் பார்த்துக்குவாங்க. பறவைகள் மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அது வந்து தீனியை கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து அவங்கவுங்களா தீனியை தேடுங்க. அதுமாரி இப்போ காலகட்டங்கள் மாற மாற நம்ம பிள்ளைங்க பிள்ளைங்க என்னங்கன்னா, பிள்ளைங்களோட சுச்சுவேஷன் எல்லாருமே வந்து எப்போ மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா? அது அப்போ கல்யாணம் பண்ண பிறகு பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு போயிட்டான், மாமியார் பேச்சு இந்த மாதிரி அதெல்லாம் வந்துட்டு ஓகே, அதெல்லாம் நடந்துட்டு அது வந்துருக்கு. ஸோ அதனால் மாமியார் பேச்சை கேட்டுட்டு போகிறான், பொண்டாட்டி பேச்சை கேட்டு போகிறான்னா, பெற்று வளர்த்து எல்லாம் பண்ண அப்போ கேட்டு போகிறான்னா அப்போ அந்த அளவுக்கு என்ன இருக்குதுன்றது நம்ம பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வளர்த்துக்கிறீங்கன்றது தான் சொல்ல முடியும். ஸோ அதனால் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து இனி வரும் காலங்களில் உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு இதை வந்து சேர்த்து வச்சுக்கிங்க. பசங்க பொண்ணு அப்படின்னு என்னென்னா அவங்கவுங்க எல்லோரும் அவங்க பார்த்துக்குவாங்க ஃபேமிலி. ஸோ அதனால் உங்களுக்குன்னு அந்த அப்பா அம்மா, எங்கள் அப்பா அம்மா என்ன செய்ய போகிறோம், இப்போ நானும் எனக்கு அதுமாரி நான் சேர்த்து, ஏன்னா என் பசங்களுக்கு நம்ம இது பண்ணணும்ல. அதனால் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு வந்து எங்கள் அம்மா பேரில் தான் வச்சுருக்கோம். அது இன்னமும் நாங்கள் மாற்றலை. ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லை இப்போயே மாற்றுறீங்க, நாளைக்கு ஃபியூச்சர் நீங்கள் அவங்க அம்மா சப்போஸ் இறந்துட்டாங்க நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீங்கள் இப்போயே மாற்றிக்கிங்க அப்படின்னு.
இருக்கட்டும். இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து பொண்ணு பேரில் போகும், நீங்கள் இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கீங்க, அடுத்தது வந்து பொண்ணுக்கு போயிடும், அதில் பங்கு வரும், அதனால் இப்போயே நீங்கள் பண்ணி இந்த பொண்ணுக்கு போய் பொண்ணுக்கு கொடுத்தாகணும். அது நம்ம கொடுக்க முடியாது, நாளைக்கு நாங்கள் அதை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா நமக்கு வந்து உறவுகளா தொப்புள் கொடி உறவு இதெல்லாம் இது நம்ம வந்து என்றைக்கா இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், கொடுத்தாகணும். நீங்கள் இருக்கும்போது பத்து ரூபா கொடுப்போம், இல்லாத போது நம்ம அஞ்சு ரூபா கொடுப்போம், இல்லை ஒரு ரூபா கொடுப்போம், அவ்வளோதான். அதனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுறதுனால என்ன இதனால் விளைவுகள் என்ன தெரியுங்களா? நீங்கள் வந்து உங்கள் அக்கா தங்கச்சிக்கோ அல்லது உங்கள் அம்மா அப்பாவுக்கு செய்யணும்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே உங்கள் பிள்ளைங்களை தான் தாக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் இருக்கிற நூறு பர்சன்டேஜில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் பசங்க கிளாஸ் போட்டு கண்ணாடி போட்டிருக்காங்க. ஒன்றுமே பண்ணல, மூணாவது நாளாக தான் படிக்கிறேன் இன்றைக்கி கண்ணாடி போட்டிருக்காங்க. இது ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு இதெல்லாம் வந்து ஓகே, இதெல்லாம் வந்து எல்லாமே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் நம்ம நல்லது நினச்சா நல்லது செஞ்சால் நமக்கு வர்றது நல்லது நடக்கும். இதுதான் நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் அறிவியல் பூர்வமான்றது சில பேர் சொல்லுவாங்க, நீ என்ன சொல்கிற, இது வந்து அறிவியல் பூர்வமாக என் பொண்ணுக்கு வந்து என் பையனுக்கு வந்து அந்த இது வந்து கம்மியாக இருக்குது அதனால் கிளாஸ். நீங்கள் நல்லது நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு விட்டு வாங்குவாங்க. நீங்கள் அந்த ஃபேமிலியை ஒரு முறை போய் பாருங்கள், வட்டிக்கு விட்டு வாங்குறதுதானே எதனா நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சேட்டு வட்டிக்கு தானே விட்டு வாங்க நம்ம பண்ணுவோம். சேட்டு அவன் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான், அவனே அவன் வந்து ஒரு இடத்துல அந்த காசை வாங்கிட்டு வந்து தான் நம்மகிட்ட வட்டிக்கு கொடுப்பான், திருப்பி பண்ணுவான். ஆனால் நீங்கள் அந்த சேட்டு வந்து நிறையா பார்த்தீங்கன்னா புண்ணியம் பண்ணுவோம், நிறையா புண்ணியம் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுறது அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மாரி பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து அது ஒரு புண்ணியம் சேரும். நீங்கள் நீங்கள் நிறைய இடத்துல நம்ம வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு சாதம் பண்ணால் அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ பண்ணுற சொல்லிட்டு வீடியோ போட்டு போடுறாங்க நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில். நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவங்க மாமியாருக்கு ஒரு வேளை சோறு போட முடியாது, ஆனால் நீங்கள் வந்து அனாதை ஆசிரமத்தில் அங்கே போயிட்டு இது பண்ணோம் அது பண்ணோம், நீங்கள் அதெல்லாம் பண்ணால் மட்டும் என்ன வந்துடும். ஸோ அதனால் அப்பா அம்மாவுக்கு அவங்களுக்கு என்னவோ அதை நீங்கள் வந்துட்டு கொடுத்துடணும். பசங்க சம்பாதிக்கும் போது இந்த மாதிரி ரெண்டாயிரம் வச்சுங்க உங்கள் செலவு நீங்கள் பார்த்துங்க, அந்த மாதிரி நீங்கள் ஒரு இது பண்ணிட்டு கொண்டு வரணும், ஓகேங்களா? இல்லை உங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி போட்டு அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஏதாவது பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது ஒரு. ஏன்னா இது நாளைக்கு உங்கள் அப்பா அம்மா நடக்கிறது அடுத்து உனக்கு நடக்கும், அடுத்து உனக்குன்றது உன் பையனுக்கு நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களால தான் அந்த ஒரு வீடியோ வந்து நான் போடணுன்னு சொல்லிட்டு போட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோ லாஸ்ட் டைம் பார்த்தேன் நான், அந்த யூடியூப்லேயோ அதில் போட்டிருந்தாங்க, நியூஸில் கூட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாமியார் வந்து அந்த மரும சாரி அந்த மருமக வந்து மாமியாரை வந்து ஒரு ஆட்டோ ரோட்டில் விட்டு போகுது. இதை வந்து அங்கே உள்ள சிசிடிவி அவனும் பார்த்துருக்காங்க. அப்புறம் திருப்பி அங்கே உள்ள அப்புறமா தொண்டு நிறுவனம் தான் கூப்பிட்டு போய் ஏதாவது இது பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இன்றைக்கி நம்ம நினச்சிருப்போம். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் பைத்தியம் என்னடா இது இந்த பக்கம்லாம் பைத்தியம் பைத்தியம்லாம் கிடையாது. அவங்களாம் ஒரு நல்லா வாழ்ந்தவங்க, ஒரு நல்ல இதுதான். என்னென்னா அவங்க வயசான காலத்தில் எல்லாருமே வந்து அவங்களோட உடல் ரீதியாக வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு தான், கொஞ்சம் பார்க்குறதோ இல்லை வந்து அவங்களுடைய உடல் ரீதியாக சில இது அதெல்லாம் வந்து நம்ம சகிச்சுக்கிட்டு பண்ணாமல் வந்து அதுவே நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம என்னென்ன பண்ணுறோம், அவங்க எல்லாமே நம்ம பண்ணுறாங்கல்ல. ஸோ அதனால் கையெடுத்து கும்பிட்றேன், அப்பா அம்மா, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இந்த எல்லாமே நீங்கள் பார்த்து தான் லைஃப் கொண்டு போகணும். புரியுதுங்களா? நம்ம மாட்டுன்னு பைபாஸ் ரோட்டில் போகிறோம், நம்ம மாட்டு நூற்றி அறுபதில் போயிட்டே இருக்கலான்னு போகாதீங்க. சர்வீஸ் ரோட்டில் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு போகிற மாதிரி போனால் தான் லைஃப்பில் நல்லாயிருக்கும். உங்களுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய சங்கதிகள் நல்லாயிருக்கும். வேறு ஒன்றுமே வந்து இதில் வேறு ஒரு இதுவுமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்களே பார்க்கலாம் யாரையாவது அந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே நல்லா ஸ்மூத்தாக போகும். நம்ம உங்க அவங்ககிட்ட இதுக்கே பணம் காசு எதுவுமே இருக்காது. ஆனால் நம்மகிட்ட பணம் காசு எல்லாமே இருக்கும். ஆனால் பிரச்சனைகள் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். பையன் உடம்பு சரியாமல் போகும், இல்லை வண்டி ஆக்சிடென்ட் ஆகும், ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே ஒரு ரீசன் தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று உங்கள் அப்பா அம்மா பண்ணியிருக்கணும், இல்லை நீங்கள் அந்த பண்ணிக்கிட்டோம், அந்த ரீசனால் தான் அந்த மாதிரி ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களில் ஒரு ஆளாக சொல்கிறேன் நான், பார்த்துக்குங்க, கவனிச்சிங்க. ஓகேங்களா? நன்றி.